கிறிஸ்தவ வன்னியர்கள் சார்பில் இங்கே நடைபெறுகின்ற ஒரு கலந்தாய்வு கூட்டம் வரையறுத்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய துணிவான வணக்கங்கள் தெரிவிக்கின்றேன் இங்கே வரையறுத்திருக்கின்ற பாஜகவர்கள் எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு வனவேல் ராமநன் அவர்கள் பாட்டாளிப்பு கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் பெண்ணிண்ணிார் திருப்பதி அவர்கள் மற்றும் கூட்டமைப்பின் சார்பில் வரைக்கின்ற அனைத்து சொந்தக்காரர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் நீண்ட நாட்களாக நம்முடைய கோரிக்கை அது உங்களுடைய கோரிக்கை நம்முடைய கோரிக்கை கிறிஸ்துவ வன்னியர்களை மிகவும் பின்படுத்தப்பட்ட பட்டியலில் எம்இசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று ஒரு நியாயமான கோரிக்கை நீண்ட காலமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது மக்கள் கட்சி தொடக்கத்தில் இருந்து ஆதரவு அளித்து வருகிறது அதாவது நம்முடைய அரசியல் சாசனத்தில் மதத்தை வைத்து இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை கொடுக்கிற சமூக பின்தங்கிய நிலை கல்வி மற்றும் சமூக பிந்தக நிலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இடஒதுக்கீடு நலத்திட்டங்களை வழங்கி அவர்களை முன்னேற்ற வேண்டும் அஃபர்மேட்டிவ் ஃபார் அண்ட் எஜுகேஷனலி தான் இருக்கு தவிர அதுலிஜன் எந்த வார்த்தையும் அந்த அடிப்படையில் தான் வன்னியர்கள் மட்டும் கிடையாது இவர் பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் அவர் கிறிஸ்துவராக மாறினால் அவர்களுக்கும் அங்கே இருக்கின்ற இடஒதுக்கீடு பட்டியலினத்தை சார்ந்த இடஒதுக்கீடு தான் கொடுக்க வேண்டும் வழங்க வேண்டும் இதுதான் அரசியல் சாசனத்தில் இருக்கிறது ஆனால் இது ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்து மதம் மாறினால் இடஒதுக்கீடு மாறும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கின்றார்கள் இது தவறான நிலைப்பாடு இதை மாற்ற வேண்டும் மத்திய அரசும் சரி மாநில அரசும் மாற்ற வேண்டும் இங்கே வன்னியர் கிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை இப்போ ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் பட்டிலங்க சமுதாயம் பழங்குடி சமுதாயம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்றுதான் ஒரு காலத்தில் இருந்தது அதாவது எண்பத்தி ஏழுக்கு முன்பு வரை எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு வரை பிசி எஸ்சி எஸ்டி இது மூன்று பிரிவு தான் இருந்தது இதற்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு எண்பத்தி ஒன்பது நான் ஐயா அவர்கள் தலைமையில போராட்டம் பிறகு தான் எம்பி சி என்று பிசியில இருந்து ஐம்பது விழுக்காடு பிசியில இருந்து எம்பி சி இருபது விழுக்காடு பிரிக்கப்பட்டு அதற்கு தனியாக ஒரு இட ஒதுக்கீடு வாங்கினது எண்பத்து ஒன்பதுக்கு முன்பு கிறிஸ்துவ வன்னியர்களும் சரி வன்னியர்களும் சரி எல்லாமே இந்த பிசியில தான் அடங்கினார் அப்போ எண்பத்தி ஒன்பதுல மாநில அரசு ஒரு பிரிவை உருவாக்கிய பிறகு கிறிஸ்துவ மட்டும் அதில் இருப்பது நியாயம் கிடையாது பிசியில் இருப்பது வண்டியர்கள் வந்து எம்பிசியில் இருப்பது அது நியாயம் என்ன பொறுத்த வரைக்கும் சமூக பிரச்சனை இது திடீர் என்று வளர்ச்சி அடைய முடியாது ஓ வன்னியர்கள் கிறிஸ்துவ மதத்தை மாறினாலும் இப்ப இல்ல எப்பொருளத்துல மாறினாலும் அவர்கள் வந்து அதே கல்வி இப்ப இருக்கிற வன்னியர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதே நிலையில்தான் கிறிஸ்துவ வணிகர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுடைய சமூக பொருளாதார நிலையை வந்து மாறல இந்த நிலையில இருக்கிறாங்க இந்த மேட்டுப்பட்டி பகுதியில் மட்டும் இல்ல மற்ற மத்த எல்லாம் இருக்கிறாங்க எல்லாம் எனக்கு நான் எல்லா இடத்துலயும் போய் தான் வந்திருக்கேன் எனக்கு தெரியும் எனக்கு நிறைய புரிதல் இதுல இருக்கு தான் இதுல டெக்னிக்கலாவும் பார்த்தா நிச்சயமாக வன்னியர் கிருஷ்ணனுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை அவர்கள் எம்பிசி ல கொண்டு வர வேண்டும் இதுதான் நியாயம் நீதி இயற்கை நீதி இது கொண்டு வந்தால் இன்னும் வேகமாக வளர்வார்கள் இன்றைய சூழலில் வன்னியர் கிறிஸ்தியர்கள் பிசி பட்டியலில் சேர்த்து அங்கே மிகப்பெரிய போட்டிகளாக நடக்கிறது அவர்களிடம் மற்றவர்களிடம் போட்டி போட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது இந்த கோரிக்கையை பாட்டாளி முக்கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி மருத்துவர் ஐயாவும் சரி நாங்களும் சரி எல்லாமே சரி இது தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம் ஏன் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நேரத்தில் நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர் எம்பிசி பட்டியலில் சேர்ப்போம் என்று வாக்குறுதி உறுதி கொடுத்தார் நாலரை ஆண்டுகள் ஆகிறது சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சியும் இன்று வரை எடுக்கவில்லை இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தல் தேர்தல் நேரத்தில் மீண்டும் வருவார்கள் மீண்டும் நாங்கள் நிச்சயமாக கொண்டு வருவோம் என்று சொல்வார்கள் இதெல்லாம் அரசியல் ஆனால் இது சமூக பிரச்சனை சமூக நீதி பிரச்சனை மதத்தை திணிக்க கூடாது யார் யார் சமூக நீதி பிந்தங்க இருக்கின்றார்கள் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் இந்த சமுதாயம் இருந்தாலும் சரி நியாயமான ஒரு கோரிக்கை தமிழ்நாட்டில் மட்டும் முதலமைச்சர் சொல்வது எங்களுக்கு அதிகாரம் இல்லை மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்கள் இது தவறானது இந்தியாவிலே கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா ஒரிசா ஜார்கண்ட் பீகார் அத்தொணை மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பெருக்கிறார் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது ஆக முதலமைச்சர் அவர்கள் நேற்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகு இன்றாவது அவர்கள் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கு நடத்தணும் சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன இது சாதி பிரச்சனை கிடையாது ஒரு பெயர் புரியலன்னா சமூக நீதி கணக்கெடுப்பு நடத்திக்கிறேன் நாட்டுல ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு ரெண்டு கோடி குடும்பம் என்ன நிலையில இருக்குதுன்னு தெரியும் ஐநூறு கோடி செலவாகும் மூணு லட்சம் அரசு ஊழியர்கள் ரெண்டு மாதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய அத்தனை டேட்டா இருக்கு மைக்ரோ டேட்டா எழுபது கேள்விகள் கேட்கணும் எழுபது கேள்விகள் என்ன ஒரு வீட்டுக்கு போனா வீட்டுல என்ன எவ்வளவு பேர் இருக்கீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள் அதில் எந்த சமூக ஜாதியை சார்ந்தவர்கள் எந்த உட்பிரிவை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க என்ன படிச்சிருக்கிறாங்க வீடு சொந்த வீடா குடிச்ச வீடா கல் வீடா ஓட்டு வீடா எத்தனை ஸ்கொயர் வீடு வீட்டுல பாத்ரூம் இருக்கா கரண்ட் இருக்குதா எத்தனை கழிப்பறைகள் இருக்கு குடிநீர் வருதா எவ்வளவு நிலம் வச்சிருக்கீங்க எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் பட்டதாரிகள் பெண்கள் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க எத்தனை முதல் பட்டதாரிகள் எத்தனை பேர் வேலை அரசு வேலையா தனியார் வேலையில இருக்கிறாங்களா இல்ல வீட்டுல சைக்கிள் இருக்குதா பைக் இருக்குதா கார் இருக்குதா இப்படி எல்லாம் ஒரு எழுபது கேள்விகள் இருக்கு ரெண்டு கோடி குடும்பத்திலயும் இந்த எழுபது கேள்விகள் கேட்டா இதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு இல்ல சமூக நீதி கணக்கெடுப்பு இந்த கணக்கெடுப்பு எடுத்தால்தான் அடுத்த ஐம்பது ஆண்டுகள் ஒவ்வொரு மைக்ரோ லெவல் அனாலிசிஸ் பண்ணி இப்ப வன்னியர் கிறிஸ்தியில் இருந்த நிலையில இருக்கிறார் அவங்களுக்கு இடஒதுக்கீடு மட்டும் இல்ல நலத்திட்டங்கள் என்ன நடக்கிறாங்க முடி திருத்துகின்ற சமுதாயம் என்ன நிலையில இருக்கிறார் சலவை தொழிலாளர் என்ன நிலையில இருக்கிறார் மலைக்குறவர்கள் என்ன நிலையில இருக்கிறார் மீனவர்கள் வன்னியர்கள் யாதவர்கள் முத்திரையர்கள் பட்டியலின் இன்னும் பட்டியலத்தை சார்ந்தவர்கள் ஒரு உதாரணம் நான் சொல்றேன் பட்டியல் இனத்தை சார்ந்தவர் சி பிரிவு எஸ்சியில ஆஹ் மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கிறது பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு தேவேந்திர உள்ள வேளாளர் திராவிடர்கள் அருந்ததியர்கள் அருந்ததியர்கள் வந்து மேற்கு பகுதியில் இருக்கிறாங்க தமிழ்நாடு மேற்கு பகுதியில் தென் பகுதியில தேவேந்திரபு சமுதாயத்தை சாட்ட வடப்பகுதியில ஆதி திராவிட உட்பிரிவுகள் எழுபத்தி எட்டு உட்பிரிவுகள் இருக்கு உட்பிரிவுகளில் இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் ரிசர்வேஷன் அதுல வெறும் எட்டுல இருந்து பத்து உட்பிரிவுகள்லாம் எடுத்துட்டு போறாங்க மீதி அறுபத்தி எட்டுல இருந்து எழுபது உட்பிரிவுகள்ல இருந்து மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் அவங்க போட்டி போடுறாங்க அப்போ இது சமூக நீதி கிடையாது அப்படி கணக்கெடுப்பு நடத்தினா அந்த பட்டியலின சமுதாயத்தில் யார் யாருக்கு கிடைக்குது யார் யாரு கிடைக்கல கிடைக்காதவனுக்கு அவங்களுக்கு தனியா உள் இப்போ ஒரு பதினெட்டு பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்கு அதுல மூணு பர்சன்ட் வந்து கொடுக்குறாங்க ஆனா அந்த மூணு பர்சன்ட் அருந்ததில் வந்து பதினஞ்சு பர்சன்ட்லயும் போட்டிடலாம் ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா என்ன செய்யணும்னா அதுல வந்து ஐந்தா பிரிக்கணும் ரிசர்வேஷன் பட்டியலினா ஆறா பிரிச்சு அது யார் கிடைக்கலையோ அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கணும் யாருக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் யாருக்கு புனிஞ்சும் கம் கம்மியாக கிடைக்குது அவளுக்கு அடுத்தது யாருக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி அவளுக்கு நடுத்தது இப்படிலாம் பிரிச்சு பண்ணதுக்கு கிடக்குது டேட்டா இந்த டேட்டா இருந்தா தான் இப்போ வனியர் கிறிஸ்டியனுக்கு அதுல நம்ம எம்பிசியில கொண்டு வரது இன்னும் நியாயப்படுத்த முடியாது ஆமா இப்ப சமூக கல்வியிலோ பொருளாலையோ திருந்தங்கறி இருக்கிறாங்க அப்போ இந்த மைக்ரோ டேட்டா இருந்ததுன்னா இது இன்னும் நமக்கு இன்னொரு அதுக்குதான் நமக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு மிக மிக அவசியமானது ஆனா என்ன காரணத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் எடுக்க மாட்டாருன்னு தெரியல பயக்கம் பயம் எடுக்க மாட்டாரு பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு அதிகாரம் இல்லை முதலமைச்சர் அதிகாரம் எப்படி வந்தது இந்தியன் இந்திய புள்ளிய சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி எட்டுல நாடாளுமன்ற சட்டம் நிறைவேற்ற அந்த சட்டத்தின் கீழ் தான் கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா ஜார்க்கண்ட் ஒடிசா பீகார் எடுத்திருக்காரு அந்த சட்டத்தின் கீழ் அப்ப இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து தலைவர்களும் அவங்க பஞ்சாயத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் சமூக நீதி கணக்கெடுப்பு நடத்தலாம் சுற்றுச்சூழல் கணக்கெடுப்பு நடத்தலாம் எந்த கணக்கெடுப்பதும் நடத்தலாம் பஞ்சாயத்து தலைவரும் நடத்தலாம் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்றது இது முழுக்க முழுக்க அரசியல் அதெல்லாம் தப்பான ஒரு காரணம் சமூக நீதி என்பது தமிழ்நாட்டு பிறப்பிடம் அப்படிப்பட்ட பிறப்பிடத்துல சமூக நீதியே இல்லைன்னு ஒரு நிலை இன்னைக்கு வந்திருக்குதுன்னா இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அந்த நோக்கம் தான் நிச்சயமாக உங்களுடைய ஒட்டுமொத்தம் கட்சி ஒட்டுமொத்தம் சமுதாயம் எல்லாமே ஒரே தான் தொகுப்பு ஒரே வந்து தொப்பல்றவு அந்த ஊருக்கு போயிட்டாங்க அதனால தொப்பு மாற போறது கிடையாது அந்த மரத்துக்கு போயிட்டாங்க தைரியமா இருக்க இருக்கிறோம் நம்ம இருக்கிறோம் இது இது சமூக பிரச்சனை நியாயமான கோரிக்கையை அவசியம் அரசு இதை நிறைவேற்ற வேண்டும் இதற்கு எத்தனை போராட்டங்கள் செய்வேன் நானும் தயாரா இருக்கிறேன் ஆனந்த் போராட்டம் கூட சேர்ந்து நான் போராடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் இது வந்து நல்ல இது வந்து முதமா நம்ம கொண்டு போகணும் அப்பப்பூர்வமா நம்ம கொண்டு போகலாம் நல்ல ஒரு இன்டலெக்சுவலா நம்ம கொண்டு போகணும் அதுக்கு நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிரஷர் மவுண்ட் பண்ணி பதில் அழுத்தம் கொடுத்து இதெல்லாம் நம்ம கொண்டு போகணும் அதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் எல்லாம் சேர்ந்து நம்ம அதனால இது வந்து நியாயமான கோரிக்கை இது எல்லாமே நியாயமா இந்த கோரிக்கையை அரசு தமிழக அரசு ஒரு நேரம் இல்ல நான் சொன்னேன் எண்பத்தி வரைக்கும் பிசி ல எல்லாம் இருந்தது அப்புறம் அப்புறம் எப்படி திடீர்ல வந்து மதத்தை அடிப்படையில் வச்சுக்கிட்டு ஒரு எம்பிசி ல ஏன் சாக்க இது வேற இந்தியால சட்டம் அந்த மத்திய அரசு செய்யறது வேற இது மாநில அரசு மாநில அரசு எல்லாம் இது வந்து சில சட்ட சிக்கல்கள் எல்லாம் தெளிவுபடுத்தினா போதும் தெளிவுபடுத்தி நிச்சயமா இது கொண்டு வரலாம் அதனால அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கணும் நம்ம அழுத்தம் கொடுப்போம் அழுத்தம் தொடர்ந்து கொடுத்துருக்கிறோம் எல்லாருக்கும் சொல்லுங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் சொல்லுங்க அதெல்லாம் இருக்கும் நம்ம எல்லா சேர்ந்து நீ மத்தியா பொதுப்பேரவர்கள் சொல்லுங்க எல்லாம் உங்களுக்கு முழு ஆதரவு எதுவுமே தருவோம் தந்துகிட்டே இருக்கும் நம்ம வெற்றி அடைகின்ற வரை எல்லாம் சேர்ந்து நம்ம போகிறோம்